Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் மூணாவது நாள் நிலா பிள்ளையார் வழிபாடு எங்கள் ஸ்ட்ரீட்டில் எப்படி சாமி கும்பிட்டங்கிறத பார்க்கலாங்க. சேம் அதே மாதிரி ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் கும்பிட்ட மாதிரியே வாசல்லாம் தெளிச்சுட்டு கோலம் போட்டு சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு திருநீர் சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு அருகம்பில் வச்சுட்டு குத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு ரெடி பண்ணிக்குவேன். இது எல்லாமே ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தாங்க செய்வோம். பிள்ளையாருக்கு பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு குத்து விளக்குக்கும் பூவெல்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு நாங்கள் அந்த மூணாவது நாள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவோங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையாரெலாம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பிள்ளையாருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு இலை போட்டு அவங்கவுங்க வீட்டிலேருந்து எல்லாருமே பிரசாதம் செஞ்சு கொண்டு வந்திருப்போம். அந்த பிரசாதத்தை எடுத்து இலையில வச்சுருவோங்க. கொண்டு வந்த பிரசாதத்தை எல்லாம் பிள்ளையாருக்கு இலையில வச்சுட்டு அன்னைக்கு மூணாவது நாள் பூஜையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். மூணு நாளும் இதே மாதிரி அவங்கவுங்க வீட்டிலேருந்து பிரசாதமெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து பிள்ளையாருக்கு படைச்சி பூஜை பண்ணுவோம். நாலாவது நாள் பொதுவாக ஒரு இடத்துல எல்லோரும் சேர்ந்து பிரசாதம் பண்ணி அன்னைக்கு மாவிளக்கு அவங்கவுங்க வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வந்து பிள்ளையாருக்கு தேர் கட்டி மாவிளக்கு பூஜை செஞ்சு வெடிய வெடிய கும்மி அடித்து நாலு மணிக்கு மேலே இது வரைக்கும் செஞ்ச பிள்ளையார் எல்லாத்தையுமே கொண்டுட்டு போய் ஆற்றுல விடுவாங்க. நாலாவது நாள் ஸ்பெஷல் பூஜையாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீடியோவை பார்க்காதவங்க தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நாலாவது நாள் மாவிளக்கு பூஜை அன்னைக்கு ந நைட்டு எல்லா குழந்தைங்களுக்குமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச டான்ஸ் எல்லாம் வீட்டிலேயே கற்றுக்கிட்டு வந்து அந்த பூஜை முடிஞ்சோடனே டான்ஸ் ப்ரோக்ராமும் இருக்குங்க. நாலாவது நாள் பூஜையும் நான் வீடியோ போடுறத மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் மூணாவது நாள் பூஜையை ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் ஸ்டார்ட் பண்ண மாதிரியே குத்து விளக்கெல்லாம் வச்சு வர்ற எல்லாருமே ஆளுக்கு ஒரு தீபம் ஏற்றி பூஜையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நிலா பிள்ளையார் மனைவியாக நாங்கள் தேர்ந்தெடுத்துருக்கிற ஒரு அந்த பொண்ணை பூஜை பண்ண சொல்லி நிலாவுக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நாங்கள் இந்த மாதிரி பூஜையை மூணாவது நாளும் ஸ்டார்ட் பண்ணுவோம். நாலாவது நாள் முடிஞ்சு அஞ்சாவது நாள் தயிர் சாதம் ரச சாதம் மட்டும் கொண்டு வந்து அதே மாதிரி ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே சாப்பாடு மட்டும் வச்சு கும்மி அடித்து அந்த சாதத்தை சாப்பிட்டு அஞ்சு நாள் பூஜையை சிறப்பாக செஞ்சு முடிப்போங்க. இதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலையும் சொல்லியிருக்கேன், தொடர்ந்து நாங்கள் பதினஞ்சு வருஷம் இந்த மாதிரி செஞ்சுட்டு வரோம். இது வந்து பதினஞ்சாவது வருஷம் இடைவிடாமல் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோங்க. இந்த பாரம்பரியமிக்க நிலா பிள்ளையார் வழிபாடு இந்த மாதிரி சாம்பிராணி தூபம் ஒரு டைம் காமிச்சிட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
கற்பூர ஆரத்தி காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா வந்தவங்க எல்லாருமே ரவுண்டாக சுற்றியும் நின்று கும்மி பாட்டு பாடி கும்மி அடிப்போங்க.
பிள்ளையார் பிள்ளையார் தேவேந்திர பிள்ளையார் சாணி பிள்ளையாருக்கே சந்தனமாங்காப்பு செல்ல பிள்ளையாருக்கே
கும்மி பாட்டெல்லாம் பாடி கும்மி அடித்து முடிச்சுட்டு இன்னும் ஒரு டைம் தீபாராதனை காமிச்சிட்டு எல்லாத்துக்கும் திருநீர் குங்குமம்லாம் கொடுத்துட்டு மூணாவது நாள் பூஜையை சிறப்பாக முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொண்டு வந்த பிரசாதத்தை எல்லாம் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்களும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு மூணாவது நாள் பூஜை முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.